Welcome to Mridhu Lotus. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சேல் வீடியோ தான். உங்களுக்கு ஏதாவது தாமரை கிழங்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். DTDC professional ST speed post available. நீங்கள் எந்த கொரியரில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். முதல்ல நம்ம பார்த்துட்ருக்கிறது S1 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ஒரு பவுல் லோட்டஸ். பாருங்கள், டியூபர்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. இதில் 3 டியூபர்ஸ் தான் இருக்குது. S1 கண்டினியூவாக பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா டியூபர்ஸ் வந்து கிடைக்கிறதில்ல. வெயிலும் அதிகமாக இனி நமக்கு இருக்காது இல்லைங்களா? அதனால் டியூபர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும் S1ல். S1ல் மட்டும் இல்லை, எல்லா வெரைட்டிலையுமே பார்த்திங்கன்னா இனி வந்து வெயில் அதிகமாக நமக்கு இருக்காது. இனி தை மாதத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு கிழங்கு பெருசு பெருசாக கிடைக்கும். இனி வந்து இதுக்கப்புறமா கிழங்கு வந்து சின்னதாக மட்டும்தான் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி அப்படிங்கிற தாமரை கிழங்கு. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா பெரிய கிழங்கு ஒன்றும் சின்ன கிழங்கு 3 மட்டும்தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா D9 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த ஃப்ளவர் நல்லா பந்து பந்தாக உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இதில் ஒரு 5 மீடியம் சைஸ் டியூபர், ஒரு ஸ்மால் சைஸ் டியூபர் இருக்குது. இந்த வெரைட்டி நிறைய இதழ்களோட பூக்கள் நமக்கு கொடுக்கறதுனால இதுக்கு நம்ம கொடுக்கும்போது உரம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கணும். நார்மலாக எல்லா தாமரைக்கும் கொடுக்குறத விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். எப்பவுமே இதழ்கள் அதிகமாக வரக்கூடிய தாமரைக்கு உரம் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்த்துட்ருக்கிறது மிங்க்ளூ. மிங்க்ளூவில் பார்த்தீங்கன்னா 4 டியூபர்ஸ் தான் இருக்குது. இதில் 2 மீடியம் சைஸ், 2 ஸ்மால் சைஸ் டியூபர்ஸ் இருக்குது. ஸ்மால் சைஸ் டியூபராக இருந்தாலும் அதில் 3 க்ரோத் டிப் கண்டிப்பாக இருக்கும். நான் கிழங்கு எடுக்கும்போதே அப்படி தான் கட் பண்ணி எடுப்பேன். எல்லாமே அப்படி தான் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். இது பிங்க் க்ளவுட். நீங்கள் முதல் முதல்ல தாமரை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தாமரையை சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கி வைக்கலாம். இது எல்லாருமே ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாட்டா பொங்கட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது க்ரீன் ஆப்பிள் ஃப்ளவர் மாதிரியே வரக்கூடிய ஒரு பிங்க் கலர் வெரைட்டி. இது க்ரீன் ஆப்பிள் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். எவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இதுவும் க்ரீன் ஆப்பிள் மாதிரியே நல்லா ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய வெரைட்டி, பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாக கொடுக்கக்கூடிய வெரைட்டி. இதோட டியூபர்ஸ் பாருங்கள், எல்லாமே ஹெல்த்தி டியூபர்ஸ். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காவேரி. காவேரியில் பார்த்திங்கன்னா ஒரே டியூபர் மட்டும்தான் இருக்குது. இது அப்படியே செட்டாக தான் வரும். அது ஒரு சின்ன ரன்னர், அதனால் அது கூட சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிளில் ஒன்று தான் இருக்குது. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ பியோனி. எல்லோ பியோனியில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹெல்த்தி டியூபர்ஸ். இதில் ஒரு 6-7 டியூபர்ஸ் இருக்குது. இது நல்லா பெரிய டியூபர்.
இதுவும் பாருங்கள், எல்லாமே க்ரோத் டிப் வந்து 3 கண்டிப்பாக இருக்கும். அது சின்ன டியூபராக இருந்தாலும் பாருங்கள், க்ரோத் டிப் 3 இருக்கும் கண்டிப்பாக. எல்லோ பியோனியை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன பாட்டில் வச்சா கூட ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய ஒரு வெரைட்டி. டியூபர் சின்னதாக இருந்தாலும் ஃப்ளவர்ஸ் வரக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னா அது எல்லோ பியோனி தான். பாருங்கள், எல்லா டியூபர்ஸுமே நல்லா ஹெல்த்தி டியூபர்ஸ். உங்களுக்கு டியூபர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நாம் பார்த்த எல்லா டியூபர்ஸுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய வெரைட்டி நம்ம கிளைமேட்டுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காவேரி அப்படிங்கிற லோட்டஸோட டியூபர் தான். இதை நான் ரீபாட் பண்ணும்போது இது கொஞ்சம் உடஞ்சிருச்சு. நல்லா பெரிய டியூபராக கிடச்சிருக்கு, ஆனால் உடஞ்சிருச்சு. அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், இதுதான் அந்த பெரிய டியூபர். இது ஒரு அரை கிலோ இருக்கும். இது இவ்வளோ வெயிட் இருக்கிறதுனால தூக்கும்போது உடஞ்சிருச்சு. இவ்வளோ பெரிய டியூபர் வரும் அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. நம்ம பேரலில் கொடுக்கும்போது இப்படி தான் டியூபர்ஸ் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.